இல்லாமல் ஒரு துணை கொண்டாடும் கண்டதெல்லாம் கிடைச்சிடும் மாதா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஆதி பராசக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஆதி பராசக்தி ஓ.
Hello hello hello. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஒட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஒட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பம் எல்லாம் பறந்திடு காத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பம் எல்லாம் பறந்திடு காத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபர சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஆதி பராசக்தி ஓ.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஒட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஒட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பம் எல்லாம் பறந்திடு காத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பம் எல்லாம் பறந்திடு காத்தா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
எங்கும் நிறைந்தவளை எங்க முத்து மாரியம்மா, எல்லாரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம்மா கொன்னையூர் தாயே. எங்கும் நிறைந்தவளை எங்க முத்து மாரியம்மா, எல்லாரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம்மா. அத்தோட ஆத்தா கத்தி இருப்பா, அன்பால நம்மள பத்து ரசிப்பா.
அத்தாடியோ காத்திருப்பா, நம்மளை அன்போடு நம்மளை காத்திருப்பா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஒட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பம் எல்லாம் பறந்திருக்காத்தா. பத்தோடு பத்தாக கட்ட கண்டேன், இங்க பம்பை ஒட்டுக்கை ஒளி ஒச கண்டேன். பத்தோடு பத்தாக கட்ட கண்டேன், இங்க பம்பை ஒட்டுக்கை ஒளி ஒச கண்டேன். அருளாகி உருவாகி ஆடி வந்தேன், சமயபுரத்தாலே அன்பில் கண்டேன். அருளாகி உருவாகி ஆடி வந்தேன், சமயபுரத்தாலே அன்பில் கண்டேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ
ஆதி பராசக்தி ஓ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஆதி பராசக்தி ஓ.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஒட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் காத்தா.
பேரன்பு கொண்ட பெரியவர்களை, பெரும் மதிப்பிற்குரிய தாய்மார்களை, நாடு மட்டும் நல்லவர்களை, ஊர் மட்டும் உத்தமர்களை, காலையிலே காடு சென்று மாலை விடு திரும்பி இந்த மண்ணை எல்லாம் பொன்னாக்கும் அருமை உழைப்பாளர் பெருங்குடி மக்களை, ஆன்றோர்களை, சான்றோர்களை, ஊர் பெரியவர்களை, ஊர் முக்கியஸ்தர்களை, ஊர் நாட்டாண்மை அவர்களை, கோவில் பூசாரி அவர்களை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய உயர் திரு காவல்துறை சார்பாய் அவர்களை இங்கே சிறந்த முறையிலே ஒளி அன் ஒளி அமைந்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளம் அம்பலகரம்பட்டி அம்பலகரம்பட்டி சேர்ந்த வைரவா ஆடியோஸ், வைரவா ஆடியோஸ் அதன் உரிமையாளருக்கும் அதனை பணிபுரியும் ஊழியருக்கும் எங்களுக்கெல்லாம் பக்க பலமாக இருந்து பக்கம் மேளங்களை இசைத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் ஆலவயலை சேர்ந்த ராசுகுட்டி அவரது நாடக கலைஞர் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, அண்ணே அருமையான இடம், சிறப்பான இடம், ஆத்தா கொன்னையூர் வாசல் நின்றுட்டு இருக்கோம்.
ஆ ஆ ராசு ராசுகுட்டி ஓஹோ ஆ ஆமா, இடம் இடம், ஆமா, கொடுத்து கொடுத்து வைக்கணுமியா.
கொடுத்து வைக்கணும் இல்லையா? இந்த வருஷம் இந்த பாக்கியம் நம்மளுக்கு.
ஆமா, ஆ சரி, ஆ
ம் அப்படி இருந்தாலும் ஆகி மகமாகி ஆயிரம் கண்ணுடையால் அந்த அம்பாளை வணங்கிவிட்டு
ஹலோ
எங்களை எல்லாம் இணையதளம் மூலமாக இந்த உலகிற்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளம் Tamil like S K S YouTube channel அன்பு சகோதரர்களுக்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, என்ன இருக்கு?
ஆ
ஹலோ ஹல் ஹலோ
ஆ
மஞ்சளிலை நீராடி குங்குமத்தால் பொட்டுமைத்தி பூவாடை காரியம்மா தாயே நீ மருளாடி வந்திடம்மா.
தாயே
உடுக்கை பொம்மை முரசொலிக்கே உரிமை மீளம் தானிசைக்க சித்தாங்கு அணை கட்டி நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையன்னூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே
ஆத்தாவை அழைக்கின்றேன்.
நீ
ஆடி இங்கு வந்திடம்மா.
நீ வந்திடுமா
மேல் மலையனூர் அங்காளியே, ஏய் மாகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறிசொல்ல வாத்தியம்மா என் குள்ளங்காக்கு மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறிசொல்ல வாத்தியம்மா என் குள்ளங்காக்கு மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, ஏய் மாகாளி திரிசூலியே.
மலையனூர் அங்காளியே ஆடி
சித்தாங்கு ஆடை கட்டி தாய சிங்கரதம் மீதேறி,
தாயே அடி சித்தாட கட்டி நீ சிக்கிறது மேலாதி.
சித்தாங்கு ஆடை கட்டி தாய சிங்கரதம் மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயை அழகாக வருபவளே. அம்மம்மா அந்தரிய சுந்தரியே, எங்கள் அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே தாயை அழகாக வருபவளே.
ஆமாமா ஓடுவாமா தாயே
அம்மம்மா மலையனூர்
மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே.
ஏய் மாகாளி திரிசூலியே, குறிசெல்லாம் வாதியம்மா என் குள்ளங்கக்கு மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே. ஆலய வாசலிலே உனக்கு அலங்கார தோரணமா, அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே நீ அசைந்து வரும் கோலமம்மா. ஆயிரம் கண்கள் கொண்டவளே என் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடம்மா,
திருவிளக்கு மொழியிலே திருவாக்கு சொல்லிடமா.
திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாயை மக்கள் குறை தீர்த்திடம்மா, அங்கல்ய காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா, மங்கல்ய காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா.
ஆமா.
மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வருபவளே, அம்மம்மா மலையனூர்
மலையனூர் அங்காளியே அடி மாகாளி.
ஏ மாகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே. அப்படி இருந்தாலும் நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.
ஆ
அண்ணே, இந்த உலகத்துல நம்மளை பத்து மாசம் சுமந்து பெற்றெடுப்பவள் யார்?
சொல்லுங்க. ஆ தாய்.
தாய் தான்.
ஆமா.
ஈ அண்டாமல் எறும்பண்டாமல் தொண்டி நடுங்க தொடை குலுங்க பத்து பத்து காப்பாத்திட்டு இருக்காயா.
ஆ எறும்பு. ஆ சரி. ஆமா.
யாரு?
தாய்.
நம்மளை நம்ம பெற்ற தாய் தான்.
ஆமா.
அண்ணே, கோடி ரூபா பட்டி வீடு கட்டி வச்சிருப்பான், அன்னை இல்லைன்னு பேர் வச்சிருப்பான்.
ஆ சரி சரி.
ஆனா அந்த அண்ணன் எங்க தெரியுமா இருப்பா?
எங்க?
அனாதை இல்லத்திலையா.
சரி.
நாட்டுல பல பேர் வீட்டுல இதான் நிலைமை.
ஆ ஆ சரி.
ஆனா தெரிய மாட்டேங்குது. தான் பெற்ற குழந்தையும் ஒரு நாள் வளர்ந்து வந்து அந்த இடத்துக்கு அனுப்பி எம்பிட்டு நாள் ஆகிற போது அண்ணே இருக்கும்போது இலை வைப்பதை விட்டு விட்டு செத்த பின்பு செல வச்சு என்னையா பிரயோஜனம்?
ஆ சரி. ஆமா. ஆ சரி. ஆ ஒன்றும் பிரயோசனம் இல்லை.
செத்தவனை கொண்டு போய் ஊத்துவான் குழியில, என்னத்த
ஆமா. அண்ணாகைத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு ஓட போடுறாங்க.
பாலை.
ஆ ஆ
ஆனா உயிரோட இருக்கும்போது ஒரு கப்பு டீ வாங்கி தர மாட்டாயா?
ஆமா.
எதுக்குயா?
ஆ புரோசனா.
மண்ணுக்கு ஊத்தி என்ன பிரயோஜனம்? வைத்து கொடு, சந்தோஷமா வாழலாம்ல அப்படின்ற காரணத்தினால தாய் இல்லாமல் நான் இல்லை, தானை எவரும் சொல்லிக் கொண்டு அன்னைக்கு சொல்லி வச்சார்ல அண்ணே.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
போலாமா?